ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பார்த்தீங்கன்னா இந்தமாரி ஹெட்செட் இருக்குது. இந்த ஹெட்செட்டை Bluetooth ஹெட்செட்டை மாற்ற போகிறோம். அதை எப்படி மாற்ற போகிறோம்னு பார்க்கலாம்.
அந்த உடல் இந்த தலையோடு இணையப் போகிறது.
இது பார்த்தீங்கன்னா ரியல்மி ஹெட்செட்டு. இது பார்த்தீங்கன்னா இந்த ரியல்மி ஹெட்செட்டில் வந்து இந்த பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு டூப்ளிகேட்டு Bluetooth headphone earbud. இதில் இருக்கிறத சவுண்டே நல்லா இருக்காது. இது மாற்றிடலாம். ஏற்கனவே மாற்றினது தான், போ பாட்லேருந்து போட்லேருந்து வாங்கி போட்டது. இதை வந்து ரியல்மி இதை மாற்ற போகிறோம். எப்படி மாற்றுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இது ஓரமாக வச்சுருவோம். ஃபஸ்ட்டு இதை கழட்டுவோம். கழட்டு இது கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வேர்டு பண்ணுறேன். இது கழட்டுறது பார்த்து பிளேடில் பார்த்தீங்கன்னா லைட்டாக கோடு போட்டுக்கலாம். இப்படி குத்தி விட்டிங்கன்னா போதும், வந்துடும். இதாக வந்துருச்சு. பிடுங்கிருக்கு லைட்டாக. இனிமேல் வெளியே எடுத்துக்கலாம். இதில் ஒட்டணும். இதில் பிடுங்கிருக்கு, இல்லைன்னா வைப்ரேஷன் டொரு டொருன்னு சவுண்டு கேட்கும். இதை வந்து ஒட்டிடலாம். அதேமாரி இந்தாண்டியும் எடுத்துக்கலாம். இதேமாரி கோடு கரெக்டாக அந்த சீட்டிங்கில் போட்டிங் பிளேடு வச்சு நவுத்துனீங்கன்னா வந்துடும். ஈஸியாக தான் இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள், கையை கிழிச்சிக்காதீங்க. பார்த்தீங்கன்னா இதையும் கழட்டியாச்சு, ரெண்டு இதையும் கழட்டியாச்சு. இதை அறுத்துடலாம், இது தேவையே இல்லை. இப்போ நமக்கு இந்த பார்ட்ஸ் வேணும், இந்த பார்ட்ஸ் வேணும். இது ரெண்டும் ஒரு பார்ட்ஸு. இது தனியாக வச்சுக்காங்கன்னா செட் ஆகாது. அதேமாரி இதையும் அறுத்துடலாம். தனியாக வச்சிடலாம், இது தனியாக வச்சிடலாம், இது தனியாக வச்சிடலாம். இது ஈஸியாக போச்சு. இது அவ்வளோதான், இது எதுக்கும் ஆகாது, தூக்கி போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா இதையும் கழட்டணும். ஃபஸ்ட்டு இந்த பட்ஸை கழட்டிடலாம். கழட்டி ஓரமாக வச்சிடலாம். இப்போ இதுவும் அப்படி தான். இது ஈஸி. இது ஸ்டீலில் இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஈஸியாக கழட்டிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுவும் அதேமாரி ஈவனாக தூக்குனீங்கன்னா வந்துடும். இது ஸ்டீல், எது பிரச்சனையும் இல்லை. பிளாஸ்டிக்னா தான் பிரச்சனை, கட்டாகி போயிடும்.
பார்த்திங்கன்னா வந்துருச்சு. ஈஸியாக தான் இருக்கும் இது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதேமாரி இதையும் பார்த்திங்கன்னா வந்துருச்சு. ஈஸியாக இருக்கும். இதுமாரி கம்மி ரேட்டில் headphone வாங்கிட்டு வாங்கி வாங்கியிருந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இதுமாரி நல்லா இல்லை, சவுண்ட் எஃபெக்ட் நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்க, இதுமாரி headphone ஒயர்டு வச்சுருந்தீங்க, நல்ல ப்ராண்டு வச்சுருந்தீங்கன்னா அதை மாற்றிக்கலாம். நான் அப்படி தான் இதையும் மாற்றினேன். இந்த போட்லேருந்து இது வந்து நூற்றம்பது ரூபா ஹெட்செட் வந்து வாங்கி போட்டேன். இதில் நல்லாவே இருக்காது, ரொம்ப பேஸும் இருக்காது, ஒன்றும் இருக்காது, வாய்ஸ் மட்டும் தான் அதிகமாக வரதுனால இது போட்டேன். இப்போ வந்து இது எங்கள் சித்தி வீட்டு பையன் இது கொடுத்தான். இது இது போட்டு பார்க்கலாம் எப்படி இதுன்னு செக் பண்ணலான்னு இப்போ பண்ணுறேன். இதேமாரி நீங்களும் பண்ணி பாருங்கள். இதுமாரி ஹெட்செட்டு இதுமாரி இருந்துச்சுன்னா நீங்களும் கம்மி பட்ஜெட்டில் ஒயர் Bluetooth வாங்கியிருந்தீங்கன்னா இதுமாரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நம்ம அதிகமாக காசு ஸ்பெண்ட் பண்ண தேவையில்ல, சரிங்களா? இனிமேல் இது சா சால்ட்ரிங் வந்து இதில் ரிமூவ் பண்ணிட்டு இதையும் ரிமூவ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு சால்ட் பண்ணுறது தான் வேலை. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சால்ட் வச்சு இது ரிமூவ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா அது ரிமூவ் ஆயிடுச்சு. இந்த சைடும் ரிமூவ் பண்ணிக்கலாம். ரெண்டும் ரிமூவ் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா இதையும் எடுக்கணும், இந்த கப்பையும் எடுக்கணும். இந்த கப்பு ரிமூவ் பண்ணால் இந்த முடிச்சு ரிமூவ் பண்ணணும். முடிச்சு ரிமூவ் பண்ணால் தான் கப்பு எடுக்க முடியும். கப்பு எடுத்துகிட்டு இந்த கப்பு போடணும். அது போட்டுட்டு சால்வ் பண்ண வேண்டியது தான். முடிச்சு பண்ணியாச்சு, அப்படியே எடுத்துட வேண்டியது தான். இதை எடுத்து இதில் கோர்க்கணும். இதில் கோர்த்தோம்னா வேலை முடிஞ்சுது.
வந்துருச்சு. இதுமாரி ரெண்டு சைடும் போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு கப்பு போடணும், இல்லைன்னா சால்டு அடிச்சிட்டிங்கன்னா மறந்து போயிடுவோம். திரும்பியும் அன்சால்டு பண்ணிட்டு திரும்பியும் இது பண்ணுற மாதிரியும் கொஞ்சம் யோசித்து தான் வேலை செய்யணும். நான் நிறையா தடவை இதுமாரி ஏமாந்து போய் சால்டு மட்டும் அடிச்சிருப்பேன். அதனால் இது போட்டுக்கலாம், ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா வந்துடுச்சு. கண்டிப்பாக இது இந்த கப்புள்ள ஓட்டினாட்டி ஒரு முடிச்சு போடணும். இல்லைன்னா சா நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண இந்த ஒயர் சால்ட் அடிக்கிறது வந்து கட்டாகி போயிடும் ஆட ஆட. அதுக்காக தான் முடிச்சு போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். இந்தாண்டி ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாரி இதேமாரி யூஸ் பண்ண இதுமாரி உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா வீடியோ பார்த்து இதேமாரி சேஞ்ச் பண்ணி பாருங்கள். புதுசாக வாங்கணும்னு அவசியம் இல்லை. இல்லை இதுமாரி ஒயர் சேஞ்ச் பண்ணணும்னா சொல்லுங்கள். அதுமாரி ஏதோ ஒரு ஹெட்செட் இருந்துச்சுன்னா ஒயர் சேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன், நீங்களே சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒயரில் சால்ட் ஒட்டாது. அதுக்காக என்ன பண்ணணுன்னா, நெருப்பட்டி இருந்தால் மேட்ச் பாக்ஸ் இருந்துச்சுன்னா பற்ற வச்சு அது மெழுகு மாரிக்கும், அதை வந்து எடுக்கணும். அவ்வளோதான். இப்போ வந்து செம்பு தெரியும் ஒயரு. இப்போ சால்ட் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி சால்ட் வைக்கிறேன்னு. இதையும் அன்சால்டு பண்ணணும். அது அன்சால்டு பண்ணிக்கலாம். ட்ரைவு ஏன்னா இது சின்ன ட்ரைவு, பெரிய ட்ரைவு.
சின்ன ட்ரைவ், இது பெரிய ட்ரைவு. அது தூக்கி அங்கேயே போட்டுடலாம். இது தேவைப்படும். இது இதை வந்து அப்படியே போட்டு வச்சுக்கலாம். வேறு ஏதோ headphone இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம். இல்லைன்னா ஒயர்டு இது கம்மி ரேட்டுக்கு நூறுரூவாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறீங்கள, அதுக்கு இது வந்துச்சுன்னா போட்டு வச்சுக்கலாம். இங்கே அந்த காணும் அது இங்கே இது தனியாக ஓரமாக எடுத்து வச்சோம்னா ஃப்யூச்சரில் ஏதோ ஒரு ஹெட்ஃபோனுக்கு சரி பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இதை ரிமூவ் பண்ணணும். பார்த்தீங்கன்னா ட்ரை ஸ்பீக்கர் தனியாக அன்சால்ட் பண்ணிக்காச்சு. இந்த ஸ்பீக்கரையும் அன்சால்ட் பண்ணிக்கலாம். ஒன்று கட்டாகி போச்சு. நெருப்பு பற்ற வச்சோம் இல்லைங்களா, அதை அப்படியே இந்த சொல்யூஷனில் நினச்சி அயனை கொஞ்சம் பற்ற வச்சு தெரியுதான்னு தெரில, ஒட்டிக்கிச்சு. இந்த சைடும் ஒட்டிக்கிச்சு. வந்து இதில் வந்து சால்ட்டு பண்ணணும். இது ரெண்டு இதுலேயும் சால்ட்டு போட்டிங்கன்னா போதும். Plus minus ஓகே, இது ஒன்று பற்ற வச்சாச்சு. அடுத்தது இதையும் அப்படியே பற்ற வச்சுட்டா வேலை முடிஞ்சுது. அப்படியே ஒட்டுறது தான் இனிமேல். ஒட்டியாச்சு, அவ்வளோதான், ரெண்டுமே ஒட்டியாச்சு. ஃபஸ்ட்டு ஓ பாட்டு ஓடுதான்னு பார்க்கலாம். ஆன் பண்ணிட்டேன். சால்ட் வச்சாச்சு. பாட்டு போட்டு பார்க்கலாம். கனெக்ட் கேட்குதான்னு தெரில. மைக்கிக்கிட்ட வைக்கிறேன். இது ஒரு சைடு, இது பாருங்க கீழே வச்சுறேன். இந்த இதை வந்து வைக்கிறேன். கேட்குதுங்களா? இதை பாருங்கள், இதை எடுத்துகிட்டு வந்து இதில் வைக்கிறேன். ரெண்டும் பார்த்திங்கன்னா பாடுது. இப்போ நாம் செஞ்ச வேலை ஓகே. இப்போ இனிமேல் என்ன பண்ணணும்னா இதை எடுத்து இதில் ஒட்டி இதில் ஒட்டி நாம் வந்து இதில் ஒட்டிட வேண்டியது தான். இந்த கப்பை போட்டுட்டோம்னா வேலை முடிஞ்சது. நம்ம எப்பயும் போல் யூஸ் பண்ணலாம். அது ஒட்டுறதுக்கு ஃபெவிக்விக் எடுத்துப்போம். சும்மா கொஞ்சமாக இருந்தால் போதும். ரொம்ப ஒட்டிட்டிங்கன்னா ஸ்பீக்கர் அடைச்சிக்கும். இதில் அப்ளை பண்ணுங்கள், ஸ்பீக்கரில் அப்ளை பண்ணாதீங்க. இதுவே நிறைய ஊற்றிடுச்சு. அதிகமாக ஊற்றிடுச்சுன்னா ரொம்ப ஆயிரும், ஸ்பீக்கர் ஒட்டிக்கும். அப்படியே ஒட்டிட்டிங்கன்னா லைட்டாக இன்னொன்று எடுத்து அப்படியே தொடங்கினா போதும். தொடையாச்சு, அப்படியே ஒட்டிடுவோம். இதையும் அப்படியே எடுத்து ஒட்டியாச்சு, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இந்த கப்பை இறக்கி விட்ருங்க கீழே, அவ்வளோதான். இந்த வந்து கப்பு போட்டோம்னா முடிஞ்சுது. பண்ணால் இப்படி நேராக இழுத்து அவ்வளோதான் கைஸ். அப்படியே பொசிஷன் உங்கள் காதில் வச்சு எப்படி பொசிஷன் இருக்குதோ அதுக்கு தெ- ஏன்னா நம்ம மாற்றிட்டோம், இல்லை மார்க் பண்ணியிருக்கணும், மார்க் பண்ண விட்டோம். அதனால் காதில் வச்சு பொசிஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதை அழுத்தி விட்டுக்காங்க. இல்லைன்னா திரும்பி ஃபஸ்ட்லேருந்து அந்த பின் பண்ணுற மாரி இருக்கும். பார்த்தீங்கன்னா சீட்டிங் பக்காவாக ஆயிடுச்சு. இதுமாரி தான் மாற்றணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரியல்மி பட்ஸு, ரியல்மியோட ஸ்பீக்கரு இது பார்த்தீங்கன்னா என்ன கம்பெனின்னே தெரில, என்ன கம்பெனின்னே தெரில. பிசி என்னமோ நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கி இப்போ பார்த்தீங்கன்னா ரியல்மி இயர்பட்ஸாக மாறிடுச்சு, earphone. இதுமாரி இருக்கிற ஒயர் காஸ்ட்லியாக வாங்கியிருந்தீங்கன்னா இதுமாரி ஒயர் போயிடுச்சுன்னா இதுமாரி ஒரு கம்மி பட்ஜெட்டில் வாங்கி இதுமாரி change பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுக்கு சவுண்ட் எஃபெக்ட்டும் நல்லாயிருக்கும், கேட்கவும் நல்லாயிருக்கும். பட் இதுமாரி தேவையில்லாமல் இது பொழுதுனிக்கு வாங்கிட்டு இருக்க தேவையில்ல. இது சீக்கிரம் சீக்கிரம் ஒயர் போயிடும். நிறைய பேர் இதுமாரி கம்ப்ளைண்ட் இருக்கிறீங்க, இதுமாரி change பண்ணிக்கலாம். நம்ம காஸ்ட் எந்த அளவுக்கு கம்மி பண்ண முடியுமோ அதுமாரி கம்மி பண்ணிக்கலாம். சரி, ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.